மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் 32வது ஆண்டு துவக்க விழா. கோவை மதிமுக மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 32வது ஆண்டு விழா சித்தாபுதூர் பகுதியில் உள்ள கோவை மாவட்ட கழக அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட செயலாளர் கணபதி செல்வராசு தலைமையில் கழக தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் அவர்கள் கட்சி கொடியேற்றி மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மேலும் மாவட்ட கழக அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. இதில் உயர்நிலை குழு உறுப்பினர் RR Mohankumar, அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் ஆ. சேதுபதி, மாநில சட்டத்துறை செயலாளர் சூரி நந்தகோபால், மாநகர் மாவட்ட துணை செயலாளர் பயனீர் தியாகு சு தூயமணி, பகுதி கழக செயலாளர் SP Velliangiri அன்பு என்கின்ற தர்மராஜ், போ சு Murugesan, L Louis, K Palanisamy, C Manikumar Kunisai Lawrence, தலைமை செயற்குழு உறுப்பினர் க தங்கவேலு, மாமன்ற உறுப்பினர் சித்ரா வெள்ளியங்கிரி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் VKM Shahjahan, ப சதீஷ்குமார், CTC Shanmugasundaram, மகளிரணி துர்கா காளிமுத்து, கந்தாமணி, புஷ்பா கலையரசன், கோவை பாராளுமன்ற இணைய தலைவர் பொறுப்பாளர் சிவசங்கர் சுரேந்திரன், ஆட்டோ ரங்கநாதன், கோவை முரளி, பழக்கடை செந்தில், பழையூர் கிருஷ்ணமூர்த்தி, மாநகர் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ராஜீவ்குமார், இளைஞரணி அமைப்பாளர் பழையூர் கிருஷ்ணமூர்த்தி, பொறியாளர் அணி அமைப்பாளர் ராஜன், இளைஞரணி துணை அமைப்பாளர் பீளமேடு கணேசன், ஜி ஜேந்திரன், மாணவரணி துணை அமைப்பாளர் அருள் சக்தி, தொண்டரணி அமைப்பாளர் சண்முக சுந்தரம், பாலு என்கின்ற பாலு சுந்தரம், விவசாய அணி அமைப்பாளர் சாஞ்சி ராஜேந்திரன், வட்டக்கழக செயலாளர்கள் இரா ம மாணிக்கம், புதூர் மூர்த்தி, வாசுதேவன், குட்லக் ஜெயக்குமார், லிபா பாபு, சீரநாயக்கன்பாளையம் சங்கர், தங்கசாமி, வீரபாண்டி வேலு, உருவை நாகராஜன், கோவில்பட்டி சக்திவேல் மற்றும் மறுமலர்ச்சி திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.